வாழ்க வையகம். நண்பர்களே, சுயசார்பு வாழ்க்கை, செல்ஃப் சஸ்டைனபிள் life அப்படின்னா என்னங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு வகுப்பு. ஐந்து நாள், ஐந்து நபர்கள், ஐந்து மணி நேரம் ஆன்லைன் வகுப்பு. ஒரு நாள் healer baskar ஆகிய நான் பேசுவேன். ஒரு நாள் கணேஷ் கார்த்திக்னு ஒருத்தர் இருக்கிறார், தொன்மை வாழ்வியல்னு அவர் பேசுவார். ஒரு நாள் மண் சம்பந்தப்பட்ட மண்ணின் பெருமையை மண் சுதாகர் பேசுவாங்க. ஒரு நாள் செந்தில் குமரன் அப்படிங்கிறவர் செஞ்சோலையிலேருந்து வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி பேசுவார். ஒரு நாள் தேனி வளர்ப்பு சம்பந்தமாக, அதோட முக்கியத்துவம் சம்பந்தமாக ஜோஸ்வினா அவர்கள் பேசுவாங்க. அஞ்சு நாள், ஐந்து மனிதர்கள், ஐந்து மணி நேரம் ஆன்லைன் வகுப்பு. ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை, மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, ஒரு அஞ்சு நாள், அஞ்சு மணி நேரம் நீங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டீங்கன்னா சுயசார்பு வாழ்க்கையுடைய முக்கியத்துவம் நமக்கு புரியும். வாருங்கள் நண்பர்களே, வாய்ப்புள்ள நபர்கள் அதில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐநூறு ரூபாய். அனாட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் ஐநூறுரூவா கட்டி நீங்கள் புக் பண்ணீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு வரும். ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு கலந்துக்கங்க. ஐந்தே நாள், ஐந்து நபர்கள், ஐந்து மணி நேரம் சுயசார்பு வாழ்க்கை கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.